பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த புதிய நாளிலே கூட தேவனுடைய சன்னதிக்கு நேராக வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்ததுக்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். நம்முடைய வாழ்க்கையில் தேவனானவர் பரிகாரியாய் இருக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகள், வழிகள் யாவற்றிலும் கூடவே இருந்து அற்புதமாய் நடத்துகிற தேவன் அவர். இந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், இதற்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாற வேண்டுமானால், தேவன் சொல்லுகிறதான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் கேட்போம். கேட்டு அதன் பிரகாரம் நாம் நடப்போம். நடக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பரிகாரியாய் இருந்து அவர் நம் அனைவரையும் நடத்துவார். முதலாவது காரியமாய் பார்க்கும் பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளோடு கூட இருப்பார். ஆனால் அநேக நேரம் கர்த்தரின் சத்தத்தை கேட்பதை விட்டுவிட்டு மனிதர்களின் சத்தத்தையும் உலகத்தின் காரியத்துக்குரியதான சத்தத்தையும் நாம் கேட்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இந்த வேளையில் தேவனிடத்தில் நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, அப்பா, இதுவரைக்கும் நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இன்னும் வருகிற நாட்களில் செவி கொடுத்து நடப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி முதலாவது நம் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்போம். இரண்டாவது காரியமாய் அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, தேவனுடைய பார்வைக்கு செம்மையானவைகளை நாம் செய்யும் பொழுது செம்மையான பாதையில், நீதியான பாதைகளில் கர்த்தர் நம்மை நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆனால் அநேக நேரம் செம்மையான வழிகளை விட்டுவிட்டு தாறுமாறான வழிகளில் நாம் சென்று கொண்டு இருப்போமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பரிகாரியாய் இருக்க மாட்டார். செம்மையான வழியிலே நடக்கும் பொழுது மாத்திரம்தான் தேவனானவர் நம்மளோடு கூட இருந்து நம்முடைய கரங்களை பிடித்து அவர் நடத்துகிற உன்னதமான ஒரு தேவனாய் இருக்கிறார். அதனால் அப்பா, நான் செம்மையான வழியிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி இரண்டாவதாய் அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். மூன்றாவது காரியமாய் அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். எத்தனையோ கட்டளைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கட்டளைகளுக்கு அநேக நேரம் நாம் செவி கொடுக்காதபடி கட்டளைகளை மீறுகிறவர்களாய் நாம் இருப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை பரிதபிக்கப்பட்டதாய் மாறிவிடும். ஆனால் தேவன் சொன்ன கட்டளைகளை கீழ்ப்படிந்து அவரையே நேசிப்போம். அவரை அல்லாமல் வேறு தேவன் கிடையாது. எல்லா நேரமும் என் தேவனை நேசிப்போம். அதே போல உலகத்தில் இருக்கிற உறவுகள் மீதும் அன்பு வைத்தும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முன்னுரிமையை கொடுத்து அவர் கொடுத்ததான கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் கூட இருப்பார். கடைசியாக அவருடைய நியாயங்கள் யாவையும் கை கொண்டால், இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா நியாயங்களையும் கை கொள்ள வேண்டும். ஏனென்றால் அநேகர் கேட்போம், ஆனால் கை கொள்வது கடினமான காரியம். கேட்டுவிட்டு அப்படியே விட்டுவிட்டு போய்விடுவோம். ஆனால் அப்படி நாம் விட்டுவிட்டு போவோமானால் கர்த்தர் நம்மளை விட்டுவிட்டு அவர் போய்விடுவார். ஆனால் அவர் சொன்னதான நியாயங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு ஒவ்வொரு நாளும் தெளிவாய் பயத்தோடு கர்த்தருக்கு முன்பாக நடுக்கத்தோடு இருக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஏனென்றால் அவருடைய நியாயங்களை நாம் கை கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும் என்பது என் தேவன் நம்மீது வைத்த ஒரு சித்தமாய் ஒரு பிரியமாய் இருக்கிறது. அவருடைய சித்தத்துக்கும் அவருடைய பிரியத்துக்கும் நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் என்று சொன்னதை போல அவர் நம்முடைய வாழ்க்கையில பரிகாரியாய் இருக்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்பட்டதாய் அநேகருக்கு நன்மை தரக்கூடியதாய் நம்முடைய வாழ்க்கை மாறும். கர்த்தர் நிச்சயமாய் இந்த காலை வேளையில நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் என்று சொன்ன தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவரே பரிகாரியாய் கூட இருந்து நடத்தி பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவின் கரம் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. என் மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. என் மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. ஆம் தகப்பனே, எங்களுடைய பலனாய் இருக்கிற எங்களுடைய தேவனே, எங்களுக்கு மறைவிடமாய் உறைவிடமாய் இருக்கிற தேவாதி தேவன் நீங்க ஒருவர் மாத்திரம்தான். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சத்தத்தை நாங்கள் கவனமாய் கேட்டு நடப்பதற்கு அனுகிரகம் செய்யுங்க. உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை நாங்கள் செய்ய வேண்டும் அப்பா. அநேக நேரம் செம்மையானவர்களை விட்டு தவறானவற்றை செய்ததற்கு எங்களை மன்னித்து இரக்கம் செய்யுங்க. உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கை கொண்டு நடக்கணும். அதே போல நீங்க தந்திருக்கிற நியாயங்கள் எல்லாவற்றின்படி நடந்து உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து உமக்கு சாட்சிகளாய் வாழ்வதற்கு அதிகமாய் கிருபை தாங்க. அப்படி நாங்கள் வாழும் பொழுது நீங்களே எங்களுடைய வாழ்க்கையில பரிகாரியாய் இருப்பீங்க. நீங்க எங்களுக்கு வாழ்க்கையில் பரிகாரியாய் இருக்கும் பொழுது நாங்கள் பெற்ற பாக்கியம் மாபெரும் பாக்கியமாய் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தந்து எங்களை தேற்றினதற்காய் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரோடு கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர்தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.